ஜீன்ஸ் நின்னி ஸ்கர்ட் அத எல்லாரும் போட்டு ஆடுறவங்க நமக்கு எல்லாரும் கீழ பாப்பாங்க அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என் வாழ்க்கையில என்ன மைனஸ் இருந்ததுன்னா எதுக்கு தப்பு செஞ்ச சரி எவ்தில இருந்தது அந்த பாவம் எல்லாரும் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுக்குறது அந்த மாதிரி உஸ்காதா உஸ்காத எல்லாமே இல்ல நீங்க நிறைய பேர் என்ன கத்துட்டு இருப்பீங்க நிறைய பேர் எங்க செஞ்சிருப்பீங்க அது ரொம்ப ரொம்ப இப்போ இங்கே உங்களை எல்லாருக்கும் பார்த்துட்டு இங்கில இருந்த நான் எங்கே பாத்துட்டேன் என் வாழ்க்கை பத்தி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் ನಿಂಗ ನರಿಯಾ ಪೇರಿ ಅನ್ನಕೆತ್ತಿಬಿಡಿಂಗ ನರಿಯಾ ಪೇರಿ ಎಂಗಾ ಗದು ವಾ ಸೆಂಜಿಬಿಂಗ ಕರೆಕ್ ಬಂದು ಅಲ್ಹೂ ಮ್ಲ್ಲೆ ಅದೆ ನಿಂತು ಮುನಾದೆ ನಿಲ್ಲಿತ್ತಿರ್ಕೆ ಬಾರಂಗಿ ಇವನ್ ದೆಸಿಕೆರ್ಕೆ ಆ ದೇಗ್ಲು ಇನಕ ಅದರುಂ ತರುಂಗೆ ಸಂತೋಷಿ ಕುರುದ್ರದೇಶಂ ಇದಿಕು ಮುನ್ನಾಡಿ ನಾವು ಎಲ್ಲಿಲ್ಲ ಪೋಯಿರ್ಕೊಂಡ್ರೂ ಬೋದೆ ವೆನ್

என்ன மைனஸ் இருந்ததுன்னா எதுக்கு தப்பு செஞ்ச சரி இருந்தது அந்த பாவம் எல்லாரும் எனக்கு சொல்லி கொடுக்கறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தாத் எல்லாமே இல்லை இருந்தாலும் சுத்தமாயும் மதத்தை பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது ஆனா நான் வேற ஒரு இதுல இருந்த சின்ன வயசும் சரியா நாலு பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க நாங்க நடிக்க ஆகலமா அந்த மாதிரி எல்லாரும் விஷயங்கள் நிறைய இருந்தது அத எல்லாரும் இருக்கும் போது நான் செஞ்சேன் தப்பு ஆனா நம்ம நமக்குள்ள ஒரு சித்தா இருக்கும்ல ஒரு இன்பில்ட் ஃபித்ரா சுகானவத்தால எல்லாரு எல்லார்கிட்ட குடுத்திருக்காங்க அந்த பித்ரா வச்சுட்டு இட் வாஸ் அத கண்டினியூஸ் ஆர் ரிமைண்டர் இருந்தது நான் எப்போவுமே உங்க மாதிரி எல்லாரும் அழங்காரான முஸ்லிமா சர்வார்தா என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது டைம்ல இவங்க எல்லாரும் எப்படி பரதாவோட இருப்பாங்க நாங்க எல்லாரும் இங்க அங்க போறது நாங்க எப்பவுமே அப்படி இருக்க முடியாது நாங்க ஜீன்ஸ் மினி ஸ்கர்ட் அத எல்லாரும் போட்டு ஆடுறவங்க நமக்கு எல்லாரும் கீழே பாப்பாங்க அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தா இருக்கலாம் நான் சீக்கிரமா மாறி இருப்பேன் பரவாயில்ல கதை எல்லாம் மாஷ அல்ல இப்போ எழுதுனாங்க அப்போதான் அந்த மாறுதல் வரும் எல்லாரும் போவேன் பப்ளிக் பிளேஸ்க்கு போவேன் நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க போட்டோ எடுப்பாங்க ஆட்டோகிராஃப் எடுப்பாங்க ஆனா அதிகமா அந்த பர்தோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு போமாதான் பாப்பாங்க தெரியும் எந்த மதத்துல பிறந்தவங்க நீ என்ன பண்ணிட்டு பார்த்துட்டு ஆனா எனக்கு இப்போ அதே உண்மத்துல இருந்து அல்லா சுபான எவ்வளவு அட்ப கொடுத்துட்டு இருக்காங்க எனக்கு அது ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கு அது எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கு சோ உங்களை எல்லாருக்கும் மனசோட நिक्கம் நிக்க நன்றி இந்த அனுபவ கொடுக்கிறது. Thank you so very much. May Allah subhana taala bless each and every one of you. And to you sir, நீங்க இந்த எவ்ளோ பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க இந்த உம்மத்துக்கு. Okay, இவங்களோட வாழ்க்கை இங்களோட வாழ் போறது போலங்க கसम எல்லாரோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருकाங்க. So may Allah subhana taala bless you immensely. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய வர்க்க கொடுக்கும்.